வணக்கம், நான் உங்களோட ஆறுமுகம். இது வில்லேஜ் பிஸ்னஸ் யூடியூப் சேனல். எல்லோரும் வந்துட்டு இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஸோ இன்றைக்கி சூப்பரான ஒரு இடத்த தான் விற்பனைக்காக நம்மக்கிட்ட வந்திருக்கு. அந்த இடத்த காட்டுறதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன். இது எந்த இடத்துல இருக்கிறது பார்த்திங்கன்னா, தேனி டு தேவாரம் போகிற ரோடு. இந்த ரோட்டில் வந்து டொம்புச்சேரி, இந்த டொம்புச்சேரி வில்லேஜில் பைபாஸ்லேயே மெயின்லேயே இந்த இடம் இருக்குது. ஸோ இந்த இடம் யாருக்கு தேவை அப்படின்னாலும் நீங்கள் நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இருக்கிற நம்பரில். தரமான இடம், கிட்டத்தட்ட இது ஒரு ரெண்டு ஏக்கரு, சுற்றி பென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. மெயின் ரோட் டச்சு. இடமே வந்து ஒரு நல்ல இடமா இருக்குது. ஸோ தனியாக அந்த பண்ணை அமைக்கிறதுக்கெலாம் வந்துட்டு இடம் தேடிட்டு இருக்கவங்களுக்கு, இல்லாட்டி ஒரு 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 சின்னதாக ஒரு ஒரு ஃபேக்ட்ரியோ கம்பெனியோ கட்டுறவங்களுக்கு, அந்த மாதிரியான ஆட்களுக்கு இந்த இடம் ரொம்ப தகுதியான இடம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து வண்டி போயிட்டு வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ஏன்னா இது தேனி டு தேவாரம் போகிற மெயின் ரோடு. அதே போல் அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு அறுபத்தி மூணு சென்ட்டு இதுவும் வந்து சேலுக்காக தான் இருக்குது. ஸோ ஆப்போசிட்டில் இருக்க அந்த பென்சில், அப்புறம் இது ரெண்டு பேர்கிட்ட தனித்தனியாக இருக்குது. ரெண்டு இடமுமே மெயின் ரோட் டச்சு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நல்லா மெயின் ரோடோட ஃபுல் டச்சு. ஸோ கடை கட்டி ஃப்யூச்சரில் வந்து வாடகைக்கு விட்றவங்க, ஒரு வாட்டர் சர்வீஸ் அந்த மாதிரி வைக்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு கம்ஃபர்ட்டான சூப்பரான இடம். இந்த இடமும் கம்மியான ரேட்டில் தான் இருக்குது. ஸோ யாருக்கு இந்த இடம் வேணும்? இப்போ ஒரு அறுபத்தி மூணு சென்ட் வாங்குறவங்களுக்கும் இருக்காங்க, இதே மாதிரி அந்த ரெண்டு ஏக்கர் கணக்கில் வாங்குறவங்களும் இருக்காங்க. ஸோ யாருக்கு இந்த இடங்கள் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கீழே இருக்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களோட இடத்தையும் சேல் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் அதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நமக்கு வீடியோ அனுப்புங்க, நம்ம சேல் பண்ணி கொடுக்கலாம்.